எக்ஸலில் சம் ஆஃப் the shortcut கீஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ முக்கியமான ஷார்ட்கட் கீஸ் பார்த்தீங்கன்னா Control C, Control X, Control V. இது மூணு என்ன ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இப்போ கண்ட்ரோல், இப்போ உங்களுக்கே தெரியும் எக்ஸலில் வந்து நீங்கள் வந்து டேட்டாவை வந்து நிறைய டேட்டாவை திருப்பி திருப்பி அடிக்க வேண்டியது இருக்கும். அதை குறைக்கணும்னா நம்ம இந்த ஷார்ட்கட் கீலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு மந்த்துக்கு தேவையான டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஜனவரி மந்த்துக்கு இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணும்போது நம்ம வந்து பிப்ரவரி மந்த், மார்ச், ஸோ ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம தேவைப்படும் அந்த மந்த்து. அது திருப்பி திருப்பி அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்டர் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இதை வந்து அந்த டேட்டாவை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணணுன்னா, எய்தர் நீங்கள் காப்பி பட்டன் இல்லைன்னா கண்ட்ரோல் சி, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேட்டா காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கான அடையாளமாக அந்த டாட்டர் லைன் வந்து அந்த டேட்டா சுற்றி வரும். ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு தேவையோ அங்கே வச்சுட்டு கண்ட்ரோல் வி இல்லைன்னா பேஸ்ட் பட்டன், ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா, சாரி மாற்றி கிளிக் பண்ணிட்டேன், Control C, Control V. So இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கான டேட்டா வந்து ரெடி பண்ணிட்டீங்க. இதே வந்து மார்ச் மந்த்துக்கு தேவைன்னா கண்ட்ரோல் வி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டேட்டா வந்து திருப்பி திருப்பி அடிக்க தேவையில்லை, ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேட்டா வந்து நீங்கள் வேறு ஃபீல்டுக்கு கொண்டு போகணும், வேறு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கண்ட்ரோல் எக்ஸ் இல்லைன்னா கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த இடத்துக்கு வேணும், இந்த இடத்துக்கு இந்த பிளேஸில் வேணும்னா அங்கே கர்சரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ கண்ட்ரோல் சிக்கும் கண்ட்ரோல் விக்கும் இதான் டிஃப்ரென்ஸ். கண்ட்ரோல் சி வந்து ஒரு காப்பி கிரியேட் பண்ணுது, கண்ட்ரோல் வி வந்து கண்ட்ரோல் எக்ஸ் வந்து மூவ் பண்ணுது, டேட்டா வந்து மூவ் பண்ணுது, ஒரே இடத்துல இல்லாமல் நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுது. ஸோ கண்ட்ரோல் சி வந்து மல்டிபிள் காப்பி, கண்ட்ரோல் வி வந்து கண்ட்ரோல் எக்ஸ் வந்து நமக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கானது. இப்போ இன்னும் ஒரு ஈஸியான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து எல்லா டேக்கும் வந்து 10 தான் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ அதுதான். ஸோ நீங்கள் இந்த ஷார்ட்கட் கீன்ற ஷார்ட்கட் கீயை வச்சு கண்ட்ரோல் சி வச்சு பவுண்ட்ரியை செலக்ட் எந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிங்க. கண்ட்ரோல் வி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்தையும் ஃபில் பண்ணிடும். So it's very easy.